வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தலைப்பு: சிக்கலும் தீர்வும். நூல்: வாழ்க்கை மலர்கள். ஆசிரியர்: அருட்தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்கள். சிக்கலும் தீர்வும். வாழ்க்கை சிக்கல்கள் பல காரணங்களால் விளைகின்றன. பெரும்பாலும் தனது அறிவில் உள்ள குறைபாடுகள்தான் வாழ்க்கை சிக்கல்கள் விளையக் காரணமாகின்றன. அது எப்படி என்று பார்க்கலாம். அறிவின் குறைபாட்டினால் இயற்கை நியதி தெரிவதில்லை. செயல் விளைவு தத்துவம் புரிவதில்லை. தவறு செய்தால் இன்றோ நாளையோ அறிவிற்கோ உடலுக்கோ துன்பம் விளையும் என்பது தெரிவதில்லை. இத்தகைய அறியாமையால் செய்த தவறுகளின் காரணமாக பெருக்கிக் கொள்ளும் துன்பங்களே வியாதியாகவும் வாழ்க்கைச் சிக்கல்களாகவும் நம் முன்பு எழுந்து நிற்கின்றன. அறிவின் குறைபாட்டால் சமுதாய ஒழுங்கமைப்பு விதிகள் புரிவதில்லை. பலர் இணைந்த கூட்டுறவு வாழ்வு எனும் சமுதாயத்தின் பராமரிப்புக்கும் காப்புக்கும் மேம்பாட்டுக்குமான விதிமுறைகளை அறியாமல் அல்லது அவமதிப்பதன் விளைவாக சந்திக்கும் துன்பங்கள்தான் வாழ்க்கைச் சிக்கல்களாக மாறுகின்றன. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் ஊருளும் வாழ்வு எனும் காலகட்டத்தை கடந்து கொண்டிருக்கும் போது நான் யார் என்று தெரிவதில்லை. எனது மூலம் என்ன, எனது முடிவு என்ன என்பதை விளங்கிக் கொள்வதில்லை. தன்னிலை விளக்கம் பெற வேண்டும் என்று கூட தெரிவதில்லை. அதன் விளைவாக வாழ்வின் பிறவியின் நோக்கமாகிய வீடுபேறு என்ற உன்னதமான லட்சியத்திற்கு இசைவான வகையில் வாழும் முறையை அமைத்துக் கொள்ளாமல், அந்த லட்சியத்திற்கு இடையூறாக எதிர் இடையாக என்னென்ன வழிகள் உண்டோ அப்படியெல்லாம் வாழ்வதால் அந்த முரண்பாடே வாழ்க்கை சிக்கல்களாக முளைக்கிறது என்று நன்கு புரிந்து கொண்டு வாழ்க்கையில் சிக்கல் இல்லாமல் தன்னிலை விளக்கம் பெற்று லட்சிய வாழ்வு வாழ்வோம். கிளர்ச்சி, சந்தோஷம், தனிமனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதியுடன் ஓர் உலக ஆட்சி அமைத்திட அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம், வளர்க சட்ட விழிப்புணர்வு.